இல்லை,
சந்தோஷமா கண்டதுங்களே.
ஸ்பீக்கர்ல நிப்பாட்டி இந்த மாதிரி குடிங்க. ஹாய் கயோசனருக்கும் வணக்கம். நான் கயனன்.
நான் விதுசன்.
ஓகே, வடிவா வந்து சத்தம் கேட்குமோ தெரியல. ஏனண்டா சரியான முறைக்கு வந்து மெயின் ரோட்லாம் நிற்கிறோம், அதாவது ஏனேன் வீதியெலாம் நிற்கிறோம்.
ம்.
ஏன் இந்த இன்ட்ரோன்னு பார்த்தீங்கன்னா நேற்று இல்லை, முந்தினாத்து என்ன முந்தினாத்து வந்து அவங்க ஒரு பெரிய வந்து நாங்கள் ஒரு சும்மா ஒரு வீடியோ நேற்று முந்தினாத்து தானே, முந்தினாத்து இடத்துல நாங்கள் இன்றைக்கு தான் போடுறோம்.
யாழ்ப்பாணத்தில் நேற்று இல்லை, முந்த நாள்.
அதாவது பெரிய விருந்தொண்டு செய்தாங்க. அப்போ அதை தான் வந்து வீடியோவில் காட்டுவோம்ட்டு வந்து நிற்கிறோம். இப்போ எங்கே வந்து நிற்கிறோம்னா அனுராதபுரம் கோல்டன் மேங்கோ என்னும் ரெஸ்டாரண்ட்லாம் வந்து நிற்கிறோம். அதாவது அதில் வச்சு தான் இன்ட்ரோ எடுக்க வேண்டாம், அன்றைய தினம் வந்து எடுக்க நாம் போயிட்டுது.
ஆ
அப்போ இதை வந்து முன்கட்டமாக துவக்கி போட்டு அப்புறம் தொடர்ச்சியாக வந்து அந்த வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். ஓகே, தொடர்ந்து வீடியோ பார்க்குறதுக்கு முதல்ல வந்து எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் போக தேவையில்லை, அதாவது விருசம் போவார்.
ஆ கோயிலில் நடக்க போகிற நேர்த்தியில் நின்று பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கோயில் வீடியோ வந்து கண்டினியூ பண்ணலாம். வேணாம். பார்த்தீங்கன்னா இப்போ பிரேமாண்ட சொந்தங்கள் எல்லாம் ஒன்று கூடி சமைக்கணுமா கோயிலில்.
No, Laliaka is the oldest one. She's the youngest in the family.
நம்ம எப்படி இருக்கு உங்களோட சொந்தங்களை புதுசாக சந்திச்சிருக்கீங்களா? எப்படி இருக்கு?
நான் எங்களுக்கு வீட்டு பக்கத்து வீடு ஆக்கள்.
ஆ ஆ சந்தோஷமா இருக்கா?
ஓ, என்ன
ஆ ஆ
விருப்பம்.
சந்தோஷமா கண்டதுங்களே.
தனி சொன்னவள் வந்து நிக்கிறா பிரேமி.
நீங்கள் என்ன செய்றீங்க?
பார்த்துனுங்க, பார்த்துக்கணும்.
பார்த்தீங்கன்னா நாங்கள் அம்மாட்ட வீடெல்லாம் வடிவம் பார்த்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா அம்மா வந்து அந்த அன்னதானம் செய்கிறேன்.
இங்கே ஜூஸ் கொண்டு வந்துருக்காங்க படிகள்.
அதனால வந்து ஜூஸ் எல்லாம் கொண்டு வந்துருக்கிறோம். அம்மாவுக்கு கொடுக்குறீங்களே புருஷனுக்கு கொண்டு இருந்தாங்க.
ம்.
அம்மா ஸ்பீக்கர் எல்லாம் நிப்பாட்டி இந்த மாதிரி குடிங்க. இது
தெரியல, பரவாயில்ல, நன்றி. யாரும் குடிக்க மாட்டாங்க.
எப்படி இருக்கம்மா? சுகரெல்லாம் ஓகேயா?
ம், இல்லை.
என்ன கூலாக இருக்கு? என்ன வணக்கம் மக்கள்.
வணக்கம் ஐயா, வணக்கம். வடியா படியா.
நாங்கள் அங்கே பொங்கல் எல்லாம் செய்யணும்லாக்கா பார்ப்போம் மக்கள், பார்ப்போம்.
ஆ,
பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அன்னதானத்துக்கு வந்து ரெடி ஆகி கொண்டு ஃபுல்லாக வந்து ரெடி ஆகி முக்கால்வாசிக்கு ரெடி ஆகிடுது. இங்கே வந்து எல்லாருக்குமே வந்து இன்றைக்கு சாப்பாடு வாங்க.
இப்போ என்ன நடக்குது? இப்போ என்ன
ஐயா கறியெல்லாம் முடிஞ்சு ஐயா? ஓ கறியெல்லாம் முடிஞ்சு பார்க்கலாம். ஐயா கறியெல்லாம் போயிட்டு கொண்டு இருக்குது. இது அப்பளம் அப்பளம் போய் அப்படியா? இந்த குக்கெல்லாம் செய்தாச்சு.
இந்தாலையும் சமைக்கிறேன்.
அங்கெல்லாம் கத்தரிக்காயல் வெங்காயங்கள் எல்லாம் பட்டி நான் வந்தது. இங்கால அந்த அவன் அங்கால சைட்ல நான் உங்கள்கிட்ட வீடு அந்த சைட்டில் கிட்ட தான்.
ம் ம். ஓகே, நான் அம்மா கிட்ட போவோம்மா.
இந்த கறியை வடிவா இருக்கிறாங்க. ஐயா ஓப்பன் பண்ணி காட்டுறேன்னா
ம்.
அக்கா
அந்த அண்ணா என்ன உங்களுக்கு கொடுத்துட்டு வாங்க.
ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ பூசை நடக்குது ஐயர். ம் ம்
கொஞ்சம் நல்ல சனங்கள் எல்லாம் நிக்கிறப்பா. இது கீழே உடைஞ்சிட்டு போல. ஒரு That's okay, that's okay.
மாம்பழமா எவ்வளோ கொண்டு?
நீங்க சாப்பிடு போ. நான் போறேன், எனக்கு இப்ப அடுத்து வலிக்கிறோம். எங்க போறோம்? சொன்னேன் நானு, காஃபி டோர்னமெண்ட் ஒன்று.
மோட்டர் போட்டா சுவன் மாமா, சுவன் மாமா, மோட்டார்.
அம்மா தேங்காய் அம்மா வழியாக கும்பிட்டாச்சே. ஓ எல்லாம் எடுத்ததோ.
ஓகே, பார்த்தீங்கன்னா
சாப்பாடு வைக்கணும் எல்லாருக்கும்.
நிறைய நாள் இப்போ விருந்து
இந்த படி அப்பளம் வைக்க அழிஞ்சு
அப்பளம் பை எங்கே சோறு வைக்கிறீங்க பெரும் பை.
அப்பளம் வைக்கிறாங்க 10 பொருத்தம் பக்கம் இருக்கு ஆளுக்கு.
அஞ்சு மிளகாய், அஞ்சு மிளகாய், அஞ்சு அஞ்சு மிளகாய்.
5 மிளகாய் ஐயா கொடுங்க.
அங்கே ஆக்களுக்கு
அங்கே லட்டு அடிக்கணும் போல இருக்கு பாப்போம். அங்காலே முடிக்கணுமாக்க.
Sit down.
யாட்டாப்பா பயந்து
Sit down. Right, okay. Right, come.
மோதம் போய் குட்டி.
ஆ மோதம். ம் ஐயா இங்கே என்னென்னு வைக்கணும் சொல்லுங்க. என்ன அது வாங்கி ஓ ஓ ரைட். இங்கே தம்பி இங்கே இதை கும்பிட்டு விழாத்துக்கு போகணும். ரைட். சுடு. ரைட், ஓகே.
கயனன்
இப்போ நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம்.
ஆ சாப்பாடு வச்சு பாப்போம்.
அது கறி கொஞ்சம் கூட கொடுங்க. ஓ வேறு வேறு.
சாப்பிடுமா?
Right, okay, thanks.
சாப்பிடுமா?
இது அப்பளம்
ஆ யூடியூப். ஆ என்னங்க செய்றீங்க?
உங்களுக்கு
காணும் ரெண்டு என்ன மூன்று அந்த அங்க வெளியில இருக்க அந்த அம்மாவைக்கு வளமண்டு வச்சுட்டு
அண்ணாட்ட சாப்பாடு பிடிக்காது. சாப்பிடு சாப்பிடு சிரமம் நல்லா இருக்குண்ணே.
ரெண்டு தான். ஓகே,
அது பெண்டுக்குள்ள சாப்பிடலாம் தெரியுமா? ஏன்னா நல்லா இருக்குமே.
சாப்பிடுவோம்.
தனி எங்களண்டா வேறு என்ன கொஞ்சம் கவலையாக இருக்குது. மற்றபடி இப்போ சாப்பிடலாம். 5 பேர்
இல்லை, சாப்பிடுவோம். என்ன
வருமா சாப்பிட்றத காட்டுங்க. ஏன் கொஞ்சம்
காட்டுங்க பாப்போம். ஓ, புற என்ன எப்படி சாப்பிட்றது?
இல்லை
மோதிரம்
இது என்ன?
கொஞ்சம் பாப்போம். ஆ ஆ ஆ ம்,
பட்டை வழிபாட
நல்லா இருக்கு. சாப்பிடுவேன்.
ம் உங்களை அவையும் பேர் எடுங்க.
ஐயா வாங்க. அந்த வழியை சாப்பிட்றேன். என்ன ஐயா?
ஓ இப்போ வாங்க.
ஓகே.